வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே மிக மெதுவாக ஓடக்கூடிய ரயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் நம்ம விரும்பக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் ரொம்பவும் வேகமாக செல்லக்கூடிய ரயில்களில் நம்ம பயணிக்கணும் அப்படின்னு நினைப்போம். அது கூட ஆக்ரா டெல்லி ரூட்டில் இருக்கக்கூடிய காதிமான் எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரி ரயில்களை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியாவிலேயே மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய ரயிலுக்கான வரவேற்பு எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பெருமைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய ரயில் இருக்கிறது, அதுவும் நம்முடைய தமிழகத்தில் தான் இருக்கிறது அப்படிங்கிறது தான். சரி, மெதுவாக போகிற ரயிலுக்கு வரவேற்பு கம்மியாக தானே இருக்கும் அப்படின்னு கேட்டால் அப்படியே ஆப்போசிட்டுங்க. மெதுவாக செல்லக்கூடிய ரயிலுக்குத்தான் வரவேற்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. கிட்டத்தட்ட 47 கிலோமீட்டர் தூரத்தை இந்த ரயிலானது சராசரியாக 9 கிலோமீட்டர் வேகத்தில் தான் கடக்குது. 5 மணி நேரம் எடுத்துக்கொள்ளுது. நீங்கள் நிச்சயமாக கண்டுபிடிச்சிருப்பீங்க அது எந்த ரயில் அப்படின்ட்டு. ஆமாம், மேட்டுப்பாளையத்தில் இருந்து ஊட்டி நீலகிரி வரைக்கும் செல்லக்கூடிய அந்த ரயில் தான். ஆரம்பத்தில் 1830களில் மாட்டு வண்டியில் போய்கிட்டு இருந்த பயணம் அதற்கடுத்து குதிரை வண்டியை நோக்கி நகர ஆரம்பித்த காலம். அப்போது ஆங்கிலேயர்களுக்கு இந்த நீலகிரி மலை அப்படிங்கிறது பிடிச்சு போய் எப்படியாவது ரயில் பாதை அமைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி 1890களில் ஆரம்பித்து 1899ல் முதல் சேவை அப்படிங்கிறது தொடங்கினது. குன்னூர் வரைக்குமே பல் சக்கரங்கள் மூலமாக இயங்கக்கூடிய ரயிலாக அமைந்தது. இன்றைக்கி ஊட்டி வரைக்கும் இயங்கினாலும் ஒரு பெருமை என்ன அப்படின்னா, மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய ரயில் என்பதையும் தாண்டி ஒரே ஒரு ரயில் சக்கரங்களால் இயங்குகிறது அப்படின்னா நிச்சயமாக அது ஊட்டி மலை ரயில் தான். ரிட்டன் வரும்போது இது 3.5 மணி நேரத்தில் வந்துடுது. 9 கிலோமீட்டர் தூரத்தில் 16 சுரங்கங்கள், அது மட்டும் இல்லாமல் 250 பாலங்கள், பார்க்க பார்க்க ரசிச்சுக்கிட்டே போகக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை நம்மால் பார்க்க முடியும். மெல்ல நகர்ந்துட்டு போகிறதுனால சுற்றுலாவுக்காக வரக்கூடிய பயணிகள் இந்த ட்ரெயினுக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது ரெண்டுமே அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த ரயிலில் பயணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லோருக்கும் இருக்கிறது. நமக்கு அந்த ஆசை நிறைவேறிவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம அந்த ரயிலில் பயணிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு கிடைத்தது. நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை பேர் இந்த ஊட்டி மலை ரயிலில் இன்னும் பயணித்தது கிடையாது அப்படின்னு நீங்கள் கமெண்டில் தாராளமாக தெரிவிக்கலாம். உங்களுக்கான வாய்ப்பு நிச்சயமாக அமையும், அமைய வேண்டும் அப்படிங்கிற வாழ்த்துக்களும் நம்ம சேனல் சார்பாக தெரிவிக்கிறோம். ஏன்னா இந்தியாவிலேயே யுனெஸ்கோவால் பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட அந்த ரயிலில் நாமும் நிச்சயம் ஒரு நாளாவது பயணிப்போம். நன்றி.